Welcome to RSD Healthy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீடை எப்படி நம்ம வந்து எப்போவுமே நல்லா ஒரு வாசனையாக வச்சுக்கலான்றதை இந்த வீடியோ சொல்லியிருக்கேங்க. இது கூட வந்து kitchen டிப்ஸும் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸும் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா, இது மாதிரி நம்ம மீல் மேக்கர் செய்யும் போது நம்ம ஃபஸ்ட்டு சுடு தண்ணியில் நல்லா இதை ஒரு கொதி விட்டுட்டு நம்ம அப்புறமா இதை வடிகட்டுவோம் இல்லையா? அது மாதிரி நான் வந்து மீல் மேக்கர் செய்யறதுக்கு ஒரு கொதி விட்டுட்டு அப்படியே மூடி ஒரு 2 நிமிஷம் வச்சுக்கிறேங்க. வச்சுட்டு இதை நம்ம வந்து இப்போ இதை வடிகட்டணும். சூடாக நம்மளால் வடிகட்ட முடியாது இல்லையா? ஏன்னா இதில் இருக்க தண்ணியில் நல்லா பிழிஞ்சு வந்தால் தான் நம்ம வந்து செய்யும் போது கரெக்டாக இருக்கும். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஓட்டை ஓட்டையாக இருக்கிற ஏதாவது ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து இந்த மீல் மேக்கரெல்லாம் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதே சைஸ்க்கான ஒரு இது மாதிரி மேலே இருக்க அந்த பாத்திரத்தை வச்சு நல்லா அமுக்குனீங்கனாலே ஒரு 2-3 தடவை நல்லா அமுக்குனீங்கன்னா நல்லா அதில் இருக்க தண்ணியில் நல்லா அது பிழிஞ்சு நல்லா வந்துருங்க நமக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் பாருங்கள், அந்த கிண்ணத்தில் எல்லா தண்ணியுமே வந்து நமக்கு வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம சூடாகவே நம்ம இதை நல்லா பிழிஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ ஒரு துளி தண்ணி கூட இல்லை. இந்த சமயத்தில் இதை செய்யும் போது நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது மாதிரி அப்பளம் பொரிஞ்சு எடுக்கும் போது நம்ம வந்து இடுக்கி மாதிரி வச்சு நம்ம எடுப்போம் இல்லையா? இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நார்மல் இடுக்கி தான். அதை நான் வந்து திருப்பி நான் எடுத்திருக்கேன். இதுக்கான ஒரு நம்ம வந்து அப்பளம் எடுக்கிறதுக்கே ஒரு இடுக்கி விற்குதுங்க. அதெல்லாம் நம்ம வாங்கணுன்ற அவசியமே கிடையாது. நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற அடுப்புலேருந்து பால் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற இடுக்கி இருக்கு இல்லையா, அதையே நம்ம திருப்பி நம்ம இது மாதிரி யூஸ் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு அப்பளம் இல்லைங்க, 2 அப்பளம் கூட நம்ம சேர்த்து எடுக்கலாம். இது மாதிரி நீங்கள் எண்ணெயில் ஒரு ஒரு அப்பளமாக போட்டோ இல்லை ரெண்டு ரெண்டு அப்பளமாக போட்டு எடுக்கும் போது நமக்கு அப்பளம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக கிடைக்கும். நீங்கள் போட்டு பாருங்கள், 2-3 அப்பளத்தை வந்து ஒன்றா போடும் போது அப்போ நமக்கு என்ன ஆகும்னா அப்பளம் வந்து சின்னதாகவே இருக்கும் சில டைமில். இது மாதிரி நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு நல்லா அந்த எண்ணெயில் நல்லா நீங்கள் எடுக்கும் போது நமக்கு நல்லா பெருசாகவும் வரும். பாருங்கள், நான் வந்து 3 அப்பளம் போட்டேன். பாருங்கள், சின்னதாக வந்திருக்கு எனக்கு. நீங்கள் இதே ஒன்று ஒன்றாவோ ரெண்டாவோ போடும் போது நல்லா இந்த நம்ம எவ்வளோ வந்து அப்பளம் பெருசாக வருமோ அதுக்கேற்ற மாதிரி நல்லா பெருசாக வருங்க. இந்த இடுக்கி வச்சு நீங்கள் எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எண்ணெயும் நல்லா இறங்கிடும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி வாழைக்காய் பாதி நான் செஞ்சுட்டு பாதி வச்சுருந்தேன். அதை எப்படி நம்ம வந்து சேஃப்டியாக ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து இந்த தண்ணி கேனோட மூடி இருக்கு இல்லையா, அதுதான் எடுத்திருக்கேன். அதை எடுத்துகிட்டு இது மாதிரி மூடி நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது நமக்கு நெக்ஸ்ட் டே எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு பால் கவர் ஏதாவது கழுவிட்டு நீங்கள் அதை ரப்பர் பேண்ட் போட்டு கூட நீங்கள் வைக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீடு வந்து சில டைமில் ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும் இல்லையா, அதுக்கு நான் வந்து ஒரு பவுடர் ரெடி பண்ண போகிறேங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து பூஜை ரூமில் யூஸ் பண்ணுறது மாதிரியும் இருக்கும், நம்ம வீட்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு நான் எடுத்துருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, கொஞ்சமாக நான் வந்து பச்சை கற்பூரம், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து லவங்கம், கொஞ்சமாக நான் வந்து இதுவும் எடுத்திருக்கேன் சந்தனம். சந்தனம் பார்த்திங்கன்னா அது டேப்லெட் மாதிரி இருக்குது, நான் எடுத்திருக்கேன் அதை. இது பார்த்திங்கன்னா ஏலக்காய் ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள். இது பார்த்திங்கன்னா வெட்டி வேறு நான் கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. இது எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா வாசனையாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீடே நல்லா ஒரு தெய்வீக மனம் வீசும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெட்டி வேறு நான் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க, என்ன அரையாது. மற்றபடி எல்லாமே நம்மளை சேர்த்துக்கலாம். சோம்பு, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஏலக்காய், இது பார்த்திங்கன்னா பச்சை கற்பூரம். நீங்கள் இன்னும் கொஞ்சம் வேணும்னா கூட போட்டுக்கலாம். லவங்கம், சந்தனம், மஞ்சத்தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாங்க. பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ நல்லா அரைச்சிக்கோங்க. இது தேவையான நீங்கள் ஜெலிச்சு கூட வச்சுக்கலாம். இது கொஞ்சம் சூடாக இருக்கிறதால நல்லா ஆற விட்டுட்டு நல்லா ஒரு டைட்டான ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுக்கோங்க. இது நம்ம என்னென்னலாம் யூஸ் பண்ணலான்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சமாக நான் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோங்க, இதில் வந்து நீங்கள் தண்ணி சேர்த்து நான் கலந்துக்கிறேன். தண்ணி அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து உங்கள் பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் இருந்தாலும் நீங்கள் கலந்துக்கலாம். அதை கலந்துட்டு நம்ம வந்து இப்போ வந்து இதை வந்து நம்ம விளக்கெல்லாம் பொட்டு வைப்போம் இல்லையா, வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமெல்லாம் வந்து விளக்குக்கு பொட்டு வைப்போம். விளக்கு கொண்டு இல்லைங்க, நம்ம சாமி ஃபோட்டோக்கெல்லாம் கூட பொட்டு வைப்போம். அப்புறம் பார்த்திங்கன்னா வாசலில் நம்ம வந்து கதவுல எல்லாம் பொட்டு வைப்போம் இல்லையா, அங்கெல்லாம் நீங்கள் இந்த மஞ்சளை நீங்கள் வைக்கும் போது நமக்கு என்ன ஆகும்னா, வீட்டு வாசலில் நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து நீங்கள் இந்த மாதிரி பொட்டு வச்சுட்டு வரும்போது நமக்கு என்ன ஆகும்னா இந்த ஸ்மெல் வந்து நல்லாவே இருக்குங்க. வீட்டில் வந்து நீங்கள் வீட்டு வாசல், அதாவது நீங்கள் உள்ளே நுழையும் போதே நல்லா நமக்கு வாசனையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி விளக்குல வச்சு காட்டியிருக்கேன். இதே மாதிரி நீங்கள் வாசலில் இருக்கிற தலை வாசல் இருக்கு இல்லையா, அதில் இருக்க நம்ம வந்து கதவுலலாம் வைப்போம் இல்லையா, அங்கே நீங்கள் இந்த மஞ்சளை நீங்கள் வச்சுட்டு குங்குமம் வச்சுருங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இது மாதிரி செய்யும் போது நமக்கு என்ன ஆகும்னா நம்ம வந்து வீடே நல்லா நறுமணமாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபோட்டோக்கும் நம்ம இது வைக்கலாம். பூஜை ரூமில் நீங்கள் ஃபோட்டோவிலலாம் இந்த மஞ்சள் நீங்கள் யூஸ் பண்ணும் போது நல்ல வாசனையாக இருக்குங்க. ஏன்னா நம்ம அதில் எல்லா வாசனை பொருளும் சேர்ந்துருக்கோம். வீடே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோயில் மாதிரி நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்திங்கன்னா உங்கள் பூஜை ரூமில் இருக்க ஃபோட்டோலாம் வைக்கும் போது நமக்கு பூஜை ரூம் திறக்கும் போதே நல்ல ஒரு மணமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது நான் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்கிறேன்.
கலந்துட்டு இதுக்கு தேவையான தண்ணியும் நான் சேர்த்துக்கிறேங்க. நல்லாவே தண்ணி நிறைய சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம ஃபஸ்ட்டு இதை வடிகட்டிக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதில் வந்து இந்த நார் சம்மந்தப்பட்டதெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதாவது வெட்டி வேரும் அதுக்கப்புறம் வந்து ஏலக்காய்லாம் போட்டிருக்கோம். அது கொஞ்சம் நமக்கு திப்பி இருக்கும். நீங்கள் வந்து அதை அரைச்சிட்டோடனே நீங்கள் நல்லா ஜெலிச்சிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஜெலிக்கல அப்படின்னும் போது நீங்கள் தண்ணி ஏதாவது இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் ஊற்றுறீங்க அப்படின்னா இது மாதிரி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு இதை நான் வந்து ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றிக்கிறேன். இதை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வீட்டு வாசல்லையோ இல்லைனா உங்கள் வீட்டு செவுத்துலையோ நீங்கள் நல்லா ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். நீங்கள் இது மாதிரி நம்ம நல்லா அந்த ஸ்ப்ரே பாட்டிலில் நமக்கு வந்து அந்த வந்து ஆப்ஷன் இருக்கும் இல்லையா, அது மாதிரி நீங்கள் நல்லா அதை திருப்பிக்கிட்டு ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. அப்போ நமக்கு ரொம்பவும் நமக்கு தண்ணியும் ஆகாது, நல்லா அந்த இடம் வந்து நல்லா வாசனையாகவும் இருக்கும். உங்கள் சோஃபாவில், உங்களோட செவுத்தில், உங்களோட வந்து இந்த ஸ்க்ரீன் போட்டிருக்க இடம் இருக்கு இல்லையா, ஸ்க்ரீனில் எல்லாத்துலையும் நீங்கள் இதை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்போ நமக்கு வீடு நல்லாவே நல்லா ஒரு கமகமான ஒரு நறுமணத்தில் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன பாக்ஸ் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னும் போது இந்த சின்ன பாக்ஸில் 2-3 பாக்ஸ் எடுத்துகிட்டு நம்ம இதை ஃபில் பண்ணி இந்த மாதிரி மூடி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து க்ளோசிங், அதாவது நம்ம மூடி வைக்கிற ஏதாவது ஒரு ரூமோ இல்லைன்னா வந்து வார்ட்ரூமோ அதில் நீங்கள் வைக்கும் போது நல்ல ஒரு வாசனை கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் அதை யூஸ் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஜாரில் தான் நம்ம அரைச்சோம். நம்ம வாசனை பொருள்லாம் சேர்த்து அரைச்சதால் இந்த ஜார் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் இருந்துக்கிட்டே இருக்கும், போகாது இல்லையா. அது எப்படி போக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து அடுப்பில் ஏதாவது நம்ம சமைச்சிட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணும் போது இந்த மிக்ஸி ஜாரை அது மேலே இது மாதிரி கவுத்து வச்சுருங்க. இது மாதிரி கவுத்து வைக்கும் போது நமக்கு வந்து என்ன ஆகும்னா உள்ளே இருக்க ஸ்மெல் வந்து நமக்கு போயிடும். சப்போஸ் நீங்கள் அப்படியும் ஸ்மெல் போகல அப்படின்னா நீங்கள் ஒரு தீப்பெட்டி எடுத்துக்கோங்க. தீப்பெட்டியில் நம்ம வந்து ஒரு குச்சி எடுத்து நம்ம அதை வந்து அதை ஏற்றிக்கலாம். அந்த தீப்பெட்டியை நம்ம வந்து இது மாதிரி அதை வந்து ஏற்றிட்டு இந்த ஜார் இருக்கு இல்லையா, அது உள்ளே நீங்கள் இந்த மாதிரி போட்டுடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு, அதாவது நெருப்பை அணைச்சிட்டு நீங்கள் உள்ளே போட்டுடுங்க. போட்டுட்டு இதோட மூடி வச்சு லைட்டாக நம்ம வந்து மூடிக்கலாம். இது மாதிரி நம்ம மூடி எடுக்கும் போது என்ன ஆகுனா உள்ளே இருக்க அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த ஸ்மெல்லெல்லாம் நமக்கு போயிடும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். ஏன்னா இதில் வந்து நம்ம நல்லா வாசனை பொருளும் சேர்த்ததால் ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அதனால தான் சொன்னேன். அவ்வளோதாங்க, இன்றைக்கி பார்த்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.